சிங்கமாக இருந்தாலும் ஓடினால்தான் உணவு கிடைக்கும். ரொம்ப அற்புதமான விஷயந்தான் இது. எவ்வளவுதான் பலசாலியாக இருந்தாலும் அந்த சிங்கம் தேடுதல்ங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே இருக்கும்போது தான் அது காட்டில் வாழ முடியும். எப்பொழுதுமே வாழ்க்கையில் தொடர்ந்து வலிமை இருக்கணும் அப்படின்னா தேடுதல் இருந்துக்கிட்டே இருக்கணும். மனிதனும் அப்படித்தான். உடலை எவ்வளவுதான் பலமாக வச்சுட்டாலும் மீண்டும் வலிமையாக இருக்கிறதுக்காக தேடுதல் ஒரு மனிதனுக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும். சாதாரணமாக உணவும் கூட ஒரு மனிதன் தேடுதல்ங்கிற விஷயத்துக்குள்ளே போகும்போது தான் அந்த உணவும் கூட சரியாக சாப்பிட முடியும். உணவு சாப்பிட்டால் மட்டும் ஒரு மனிதனுக்கு பலம் வருமா அப்படின்னா நிச்சயமாக வராது. உணவு எந்த அளவுக்கு நீங்கள் சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு உழைப்பும் இருக்கணும். சிங்கம் மாமிசத்தை சாப்பிடுதுன்னா அந்த அளவுக்கு அதனுடைய அந்த மாமிசத்தை அடையிறதுக்கு நிறைய சக்தியை விரயம் பண்ண வேண்டியது இருக்கும். அது ஓடிக்கிட்டே இருக்கும்போது தான் சிங்கம் வலிமையுள்ளதாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்ட உணவு ஜீரணமானாதான் அடுத்த உணவே நீங்கள் எடுத்துக்க முடியும். அப்படி ஜீரணம் ஆகாத போது அடுத்த உணவை எடுத்துக்க முடியுமானா நிச்சயமாக எடுத்துக்க முடியாது. சிங்கமாக இருந்தாலும் சரி, மனிதனாக இருந்தாலும் சரி, சாதாரண உணவுக்கும் கூட வாழ்க்கையில் ஓடிட்டு தான் இருக்கணும். ஏன்னு கேட்டால் உணவுக்காக மட்டும் ஓடுறது அல்ல, உங்களுடைய உடலையும் வலிமையாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வாழ்க்கையில் சிங்கம் மனிதனுக்கு கற்றுக் கொடுத்துருக்குது. நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும்போது தான் உடலும் மனசும் வலிமையுள்ளதாக இருக்கும். எவ்வளவுதான் ஒரு மனிதன் ஆற்றல் உள்ளவனாக இருந்தாலும் கூட அந்த ஆற்றலை எப்பொழுதுமே இந்த உலக நன்மைக்காக பயன்படுத்த வேண்டும். ஒரு மனிதன் எப்பொழுதும் ஆற்றலுடையவனாக இருக்க வேண்டும், அறிவுள்ளவனாக இருக்க வேண்டும், உடல் வலிமையுள்ளவனாக இருக்க வேண்டும். இது அனைத்தும் இந்த உலக நன்மைக்காக பயன்பட வேண்டும் என்ற எண்ணத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். அப்படி உருவாக்கி கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே வலிமையுள்ளவர்களாக நீங்கள் இருக்க முடியும். ஏனென்றால் வாழ்க்கையில் வலிமை என்பது ஒரு மனிதனுக்கு உணவு உண்ணும்போது கிடைப்பது. அந்த உணவை எப்பொழுதும் நாம் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அந்த மனித வாழ்க்கை சரியானதாக இருக்காது என்பதுதான் உண்மை. உணவை உண்ண வேண்டும், உலகுக்காக உழைக்க வேண்டும். உங்களுடைய நேரமும் காலமும் எந்த சூழ்நிலைகளிலும் அது வீணாக போகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் ஆற்றல் உள்ளவனாக இருக்க வேண்டும். ஆனால் அந்த ஆற்றல் அறிவு நிறைந்ததாக இருக்க வேண்டும். இது எல்லாம் ஒரு மனிதனுக்கு கொடுப்பது உணவுதான் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உணவு உண்டுவிட்டு உறங்கினால் ஒரு மனிதனுக்கு வலிமை கிடைக்குமா என்றால் நிச்சயமாக கிடைக்காது. வேலை செய்யாத உடலை பராமரிக்க முடியாது. உழைப்பில்லாத உடலை பராமரிக்கவும் முடியாது. வாழ்க்கையில் உணவுக்காக மட்டும் ஓடக்கூடாது. உங்களுடைய இந்த உலக வாழ்க்கைக்கும் உங்களுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் என்பதை நினைவில் வைத்து ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ஆற்றலை இந்த உலக நன்மைக்காக பயன்படுத்துங்கள். உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பதுதான் உண்மை. நன்றி.